அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை மன்சூராபாத் கிராமம் ஞானலட்சுமி தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்த யோகினி பீடம். இந்த பயிற்சி மையத்தில் இன்று நீர் மருத்துவ நன்னாள் 43வது நன்னாளாகும். அடியே நீரை மருந்தெனக் கொண்டு அவ்வப்போது அருந்தி ஆரோக்கியமாக இருக்கிறேன். மாலை நீர் காய்கறிகளை கொண்டு உணவாக எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருக்கிறேன். ஆழக்கலைகள் 64 கலைகள் இருந்தாலும் அந்தந்த கலையும் உயர்ந்த கலைகள் தான். எந்த கலைகளும் குறைவான கலைகள் அல்ல. அவ்வையே அனைவரும் செல்வோம். இருந்தாலும் இந்த நீர் மருத்துவத்தை நீங்கள் கற்றுக்கொண்டீர்களானால் என்றும் இளமையாக, புத்துணர்ச்சியாக, ஆரோக்கியமாக வாழக்கூடிய மாபெரும் ஆற்றல் கலை சக்தி இந்த புத்தகத்திலே நமக்கு அருமையாக வகுத்து கொடுத்திருக்கிறார் வெங்கடேசன் ஐயா அவர்கள். அதை இனியன் ஐயாவும் பரப்பிக் கொண்டிருக்கிறார். அடியேனும் இந்த நீர் மருத்துவத்தை கற்று 3 வருட காலமாக என்னுடைய இனிய மாணவர்களுக்கெல்லாம் இந்த நீர் மருத்துவத்தை கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். நானும் அதை செய்து கொண்டு இருக்கிறேன். விருப்பமுள்ளவர்கள் அடியுடைய நம்பர் 9626034057 தொடர்பு கொண்டு இந்த நீர் மருத்துவத்தை கற்றுக்கொண்டு என்றும் இளமையாக, ஆரோக்கியமாக, சுறுசுறுப்பாக வாழலாம். இந்த நீர் மருத்துவத்தை கற்றுக்கொள்வதாலே நீர் என்பது ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயமாகும். நீரின்றி அமையாத உலகு. இந்த நீரின் மூலமே அனைத்து நோய்களையும் குணப்படுத்திக் கொள்ள முடியும். மருந்தோ மாத்திரைகளோ எதுவுமே தேவையில்லை. இந்த நீரை மருந்தென கொண்டு நாம் பயிற்சிகள் செய்வதனாலே பசி தாகத்தை நம்மால் கண்ட்ரோல் வைத்து கொள்ள முடியும். தேவையானால் உணவை எடுத்துக்கொள்ளலாம், தேவையில்லை என்றால் உணவை நிறுத்தி கொள்ளலாம். இப்படிப்பட்ட மாபெரும் ஆற்றல் சக்தி இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அதை அறிந்து புரிந்து செய்யக்கூடியது ஒரே கலைதான் இந்த உண்ணாக்கலை, இந்த நீர் மருத்துவ கலையாகும். இந்த நீர் மருத்துவ கலையை கற்றுக்கொண்டால் போதும், என்றும் இளமையாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக வாழ முடியும். நன்றி, வணக்கம். அனைத்து உள்ளங்களுக்கும் அடியனுடைய ஆத்ம இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.